கௌரவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய.
வந்து உங்களை மிக ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய மாவட்டத்தினுடைய தாசில்தார் மிஸ்டர் செந்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, அதில் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு மென்னும் முன்னூத்தி இருபத்தி உமன் பங்கெடுத்திருந்தாங்க. விமனுடைய ஸ்ட்ரென்த்துமே கொஞ்சம் முந்தி இரநூத்தி ஐம்பதா இருக்கும், இப்ப கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஆயிடுச்சு. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதுபோல ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மாநில போட்டிகள் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மா- காவல்துறையில் வந்து விளையாட்டு வீரர்களுக்கு பத்து பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்திருக்கு. இப்போ இன்றைய அரசாங்கம் வந்து இரண்டு பர்சன்ட் தாரேன் என்று நம்முடைய சிஎம் அவர்கள் கடந்த சுதந்திர விழா
உண்மையை சொல்ல போனால் அதுதான். இதுல ஒரு தலைவர் அவர்கள் சொல்லிட்டு இருந்த பொழுது, சென்ற வருடம் டிஎன்பிஎல்ல நம்ம நடைபெற்றதில் வந்து பெண்களினுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப நிறைய பேர் வந்திருக்காங்க. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அதுல ஒன்னே ஒன்று மட்டும்தான், எது இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, நிறைய போட்டிகளை வின் பண்ணியிருப்பாங்க. ஆனா பெண்கள் கேட்டகரியில பொறுத்த வரைக்கும் இந்த தட்டு எறிதல்ல வந்து யார் வந்தாங்கன்னு பார்த்தோம்னா தெரியும் எப்படின்னு. ஏன்னா தட்டு கழுவுறாங்களோ இல்லையோ, விட்டு எரியறதுல வந்து குறைவே இருந்திருக்காது. அதனால நீங்க எல்லாம் வந்து காலையில எந்திரிச்சு வந்து பிராக்டிஸ் பண்ணணும். அவங்க வீட்டுல கழுவிட்டு இருக்கும்போதே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. விட்டு எரிஞ்சாங்கன்னா அது ரொம்ப தூரத்துக்கு போகக்கூடியது. அப்புறம் அதே மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நம்ம பழைய காலத்து என்ஜின் மாதிரி வண்டி ஸ்டார்ட் பண்ணி சூடானதுக்கு அப்புறம் வேகமா ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னு. இந்த முப்பதுக்கு பிறகு ஸ்லோவாகும், முப்பத்தஞ்சுல வேகமாகும், நாற்பதுல. அப்ப நினைச்சேன், இப்பதான் அந்த தட்டு எரிதலுக்கு கனெக்டடா வேகமா போறதுக்கு எப்ப தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கொஞ்சம் திடகாத்திரமா இருக்கும்போது பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் குடிக்கிறதுக்கு வழியில தட்டு அப்படின்னாக்க வேகமா ஓடித்தான் ஆகணும். எனிவே அது வந்து மூத்த சகோதரர்கள் நல்லபடியாக தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னும் போது ஒரு பாராட்டுதலுக்கு ஒரு விஷயம். உங்களை என்ன காரணம்னா, இவ்வளவு ஆக்கமும் ஊக்கமுமோட டெய்லியும் விளையாடிக்கிட்டு டெய்லி வந்து இந்த ஒரு உடற்பயிற்சி பண்ணும்போது அவங்களுக்கு வேலை இல்லாம பண்ணிடுவீங்க எல்லாரும் சேர்ந்து. அதனால அவங்களுக்கு வேலை கொடுக்காம இருக்கிறது நமக்கு நல்லது. அதே மாதிரி இது ஒரு மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். காலையில பாத்தீங்கன்னா நான் ஒரு நண்பர் கபடி அவர் சொன்னாரு, அவர் பேட்மிண்டன் விளையாடுவாங்க. பேட்மிண்டன் இல்லைங்க, அவர் ஒரு நம்மளோட டிஆர்ஓ தான் பேட்மிண்டன் விளையாடுவார். நான் டென்னிஸ் விளையாடுவேன். இருந்தாலும் காலையில அந்த ஆறு மணிக்கு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சம் வர்றதுக்கு டென்னிஸ் போறதுக்கு எந்திரிப்பேன். இந்த வெளிச்சம் வர்றதுக்கு பாதி இப்படி இருட்டா இருக்கும். ஒரு முப்பது பேர் ஒன்னா நடந்து போவாங்க வாக்கிங்க்கு. அதுல அந்த லாங்குவேஜ் பார்க்கும்பொழுது இந்த ஸ்கூல்ல படிச்சதுக்கு பிறகு காலேஜில் படிச்சதுக்கு பிறகு இந்த வாடா போடான்னு கூப்பிடுற ஒரு வார்த்தை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நட்பு வந்து அங்க பார்க்க முடியும். அதுல இருந்து ஒரு மன அழுத்தம் வெளியில போகும் பாருங்க. நீங்க ஒரு நாள் நீங்க அந்த வாக்கிங்கை மிஸ் பண்ணி பாருங்க, ஏதோ இழந்து போன மாதிரி இருக்கும் அன்னைக்கு. அதுக்காகவே வந்து அந்த கூட்டத்தோட போகணும், ஒரு சோசியல் இது வரணும். ஏன்னா வேலையை பளுன்றது வந்து எந்த வேலையை பார்த்தாலும் சரி கட்டாயம் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸ்ட்ரெஸ்னா எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, சட்டு சட்டுன்னு சிடு சிடுன்னு கோவம் வரும், அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ். அது நம்ம ஈஸியா சொல்ற லாங்குவேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு பொறுமையா கேட்கக்கூடிய விஷயம் கூட ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வரும். எங்க வரும்னு கேட்டீங்கன்னா நம்ம பசங்களை பார்த்த உடனே தான் வரும். ஏய் சும்மா இருக்க மாட்டியான்னு சொல்லி விரட்டி விடுவாங்க. ஏதாவது ஒன்று பொறுமையா கேட்டா கூட நம்மளால சொல்றதுக்கு இருக்காது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா மன அழுத்தம். இந்த மன அழுத்தம்லாம் போகணும்னா உடல் உயர் உடல் பயிற்சி இருக்கணும். உடற்பயிற்சி அல்லாமல் இந்த மாதிரி நண்பர்கள் குரூப் ஒரு பத்து இருபது பேர் கூட நடந்து போகும்போது பேசிட்டு போறோம் பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே மன அழுத்தத்தை தணிக்க ரிட்டர்ன் சொல்லக்கூடாது. என்ன சொல்ற மாஸ்டர்ஸ், எஸ் மாஸ்டர்ஸ் வந்து ஓடும்போது பார்க்கும்பொழுது உண்மையிலே அவங்களுடைய அந்த கன்சிஸ்டன்சியும் அவங்களுடைய அந்த வேகத்தையும் பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அடுத்த வருடம் அடுத்த நிகழ்வு சர்வதேச அளவில் எங்க நடந்தாலும் இன்னைக்கு ஓடுன உங்களில் ஒருவர் கட்டாயம் வெற்றி பெறணும்னு வாழ்த்துகிறேன். அந்த முயற்சி அடுத்த முறை எங்க இருந்தாலும் வந்து நான் அதை கேட்டுட்டு ஆமா லாஸ்ட் டைம் வந்திருந்த போது பார்ட்டிசிபேட் பண்ணாங்களே அவங்க தான் இன்னைக்கு இன்டர்நேஷனல்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க, சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த முயற்சியை தொடர்ந்து செயல்படுத்துங்கள். இந்த இனிய தருணத்தில் உங்க கூட கலந்துகிட்டதுக்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
Five kilometre walk first, shot put second. M Anandakumar javelin throw second, high.
அடுத்தபடியாக Nagaraj triple jump first, long jump first, eight hundred third. Nagaraj first. Sakthivel eight hundred second. Murugesan two hundred first.
Murugesan first, Hammer throw first. T Raja long jump second. Pushparaj five kilometre walk second. Pushparaj. Durairasan five kilometre walk third. Durairasan. Vairaperumal shot put third, hammer throw third. Karthikeyan shot put second, hammer throw second. Karthikeyan.
R Anbazhagan shot put first, javelin throw first. ஆயிரத்தி ஐநூறு metre first. Thiruvengadam long jump third. அடுத்தபடியாக Geetha long woman thirty five plus Saritha triple jump first. Susikala shot put first, javelin throw first. Thirty five plus Kanthimathi long jump third, two hundred second, shot put second. Kanthimathi. Senthilkumar javelin throw first. Duraisamy two hundred third, shot put third, forty plus. Chellamuthu long jump third, high jump first, four hundred second.
Long jump first, two hundred first, four hundred first. M Gunasekaran eight hundred second, shot put first. Satishkumar high jump second, hundred second. S Muthuselvan eight hundred first, five kilometre walk first, shot put second. M Anandakumar javelin throw second, high high jump first. Anandakumar.